கூட நம்ம எல்லாரையும் ஜாதி மத மொழி மாநில வித்தியாசம் இல்லாம நாடு வித்தியாசம் இல்லாம கூட ஒன்னா பாத்துக்கிறோம் என்றாலும் கூட நடந்த உண்மைகளை உள்ளது உள்ளதுபடி எடுத்து சொன்னோமா இல்லையா? அப்படி சொன்னோம்னா நம்மளை யாரோ வந்துட்டு யாருக்கோ எதிரின்னு சொல்லிடுறாங்க. அப்படி கிடையாது. இங்க வந்திருக்கக்கூடிய நமக்கு நமக்கும் தேவசமுதாய மக்களுக்கும் இது நல்லா புரியணும். ஆறு மாசத்துல இருந்து பாட்டி வீட்டுல வளர்றாங்க. பெரியம்மாவும் வந்துட்டு குழந்தை தூக்கிட்டு வந்துடுறாங்க. பெரியம்மா தான் பாலூட்டி வளர்க்குறாங்க. ஆனா தேவர் சம்பந்தப்பட்ட ஒரு கட்டுக்கதையில ஒரு கட்டுக்கதை என்னன்னா, தேவருக்கு அவர் குழந்தையா இருக்கிற காலகட்டத்தில இருந்தே ஏதோ ஒரு முஸ்லீம் தாய் வந்துட்டு பாலூட்டி வளர்த்ததாக ஒரு கட்டுக்கதை இருக்கிறது. அது உண்மை கிடையாது. அவங்க பெரியம்மா தான் வளர்த்தாங்க. அந்த மாதிரி ஒரு இஸ்லாமிய தாய் பாலூட்டி வளர்த்திருந்தா தேவருக்கு மட்டும் தாய் இல்லை, அந்த தேசத்தில் உள்ள எல்லாருக்கும் தாய்னு நம்ம வணங்குவோம். அதுல சந்தேகம் இல்லை. இப்ப கூட ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரோட்ல கிடந்த லட்சக்கணக்கான மதிப்புள்ள நகையோ பணமோ எடுத்து ஒரு முஸ்லீம் சகோதரி தான் கொண்டு போலீஸ் ஒப்படைச்சாங்க. நாம அவங்கள மனப்பூர்வமா பாராட்டுறோம், வணங்குறோம். ஏன்னா அவங்களும் நம்ம நாட்டுக்காரங்க ஒரு உயர்ந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. நாம மத வித்தியாசம் பார்க்க மாட்டோம். ஆனா இந்த கட்டுக்கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மை அது இல்லைங்கிறதுக்காக அந்த விஷயத்த சொல்றேன். சின்ன வயசுல பாட்டி வீட்டுல வளர்றாரு. சின்ன வயசுலயே பல்வேறு விஷயங்களை கத்துக்கிறாங்க. நாம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற மனிதர்களா இருக்கட்டும், நம்ம செய்யற செயல்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. சாதாரண நடக்கல. இன்னைக்கு இந்த கூட்டத்துல தேவர் ஜெயந்தி நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தில வந்து அத்தனை பேர் நீங்க கலந்துக்கணும்னு சொல்லி உங்க விதியில எழுதப்பட்டிருக்கு. கடவுளோ தெய்வ திருமகனார் தேவரோ நினைக்கலன்னா நம்ம வந்து உட்கார்ந்திருக்க முடியாது. இதெல்லாம் இந்திய தத்துவம், இது உண்மை. அவங்க அப்படித்தான் பார்த்தோம்னா சின்ன வயசுலயே அவரு குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, போர் பயிற்சி எல்லாம் சின்ன வயசுலயே அவருக்கு கத்துக் கொடுக்கப்படுகிறது. விளையாட்டா எல்லாருமே கத்துக்கிறாரு அவரு. எவ்வளவு பெரிய விஷயம். பிற்காலத்துல அதெல்லாம் வந்துட்டு பயன்படும் நினைச்சு கத்துக்கல, ஆனா கத்துக்கிட்டார். கல்வி என்பது பள்ளி கல்வி வரைக்கும் தான் முறையா போய் படிச்சார் ஒழிய அதுக்கப்புறம் இந்த காலேஜ் வரைக்கும் எல்லாம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையல. ஆனா நிறைய புத்தகங்கள் படிப்பாரு. ஆழ்ந்த கருத்துக்கள், ஞான கருத்துக்கள் கொண்ட புத்தகங்கள்லாம் நிறைய படிச்சு ஒரு ஞானி அளவுக்கு சின்ன வயசுலயே வந்துட்டார். எந்த அளவுக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது வருஷம் அங்க பசும்பொண்ணுக்கு அருகில அங்க பார்த்தோம்னா ஒரு சாயல்குடின்னு ஒரு கிராமம் உண்டு. அந்த கிராமத்துல சேதுராமன் செட்டியார்னு ஒருத்தர், இப்ப அண்ணன் கருணாகரஜன் அவர்களை பேசும்போது சொன்னார்ல, தமிழ்ங்கிற அடையாளத்தை அழிக்கத்தான் இவங்க எல்லாம் ஜாதி பேரை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இவங்க ஜாதி பேரை தமிழ்நாட்டுல மட்டும்தான் எடுப்பாங்க. பெரியாருன்னு ஒரு படம் எடுத்து தமிழகத்துல விட்டாங்க, அதுக்கு பேரு பெரியாரு. ஆனா பக்கத்துல ஆந்திராவில போய் அந்த படத்தை இவங்களே ரிலீஸ் பண்ணும் பொழுது ஈவே ராமசாமி நாயக்கர்னு பேர் வைக்கிறாங்க. நீங்க பெரியாருக்கு வந்துட்டு ஜாதி பட்டம் வேண்டாம்னா நாட்டுல எங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலும் ஜாதி பேர் இல்லாம தானே பண்ணணும்.
இவங்களுக்கு கொள்கை கோட்பாடுலாம் எதுவும் கிடையாது, எல்லாமே பணம். இங்க சும்மா புரட்சிவாதி மாதிரி சொல்லிட்டு தமிழர்களை ஏமாத்தி வச்சிருக்கிறோம். இங்க பெரியாருன்னு சொன்னாவே போதும் படம் ஓடிடும். ஆனா பக்கத்துல ஆந்திரா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் மத்தியில போயிட்டு வெறும் பெரியார்னோ ஈவே ராமசாமின்னு மட்டுமே வச்சா அந்த படம் பார்க்க மாட்டான். அவரோட ஜாதியை சொன்னாதான் அங்க பெருவாரியா இருக்கக்கூடிய நாயக்கர் சமுதாயம் எல்லாம் வந்து பார்க்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பேர் வச்சாங்க. இவங்க அப்படிப்பட்ட ஆட்கள். இவங்களோட உண்மைத்தன்மை என்னன்னு, இவங்களோட இயல்பு என்ன, இவங்களோட சூழ்ச்சி என்னன்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சேதுராமன் செட்டியார்னு சொல்லி ஒருத்தர் அந்த சாயல்குடி கிராமத்துல விவேகானந்தர் பேர்ல ஒரு வாசக சாலை நடத்தினார். இப்ப படிப்பெல்லாம் நிறைய சொல்றோம்ல, நூலகம் மாதிரி ஒரு வாசக சாலை நடத்துறார். அப்ப மதுரையில இருந்து கிருஷ்ணசாமி பாரதின்னு சொல்லி ஒரு பெரியவரை கூப்பிட்டு பேச வச்சுக்கிறதுக்காக முடிவு. கடைசி நேரத்துல அவரால் பேச வர முடியல. ஏன்னா செய்யறது, வரக்கூடிய சிறப்பு விருந்தினர் வரலையே, யாரை வச்சு பேச வைக்கிறது யோசிக்கும் பொழுது இந்த சாயல்குடிக்கு பக்கத்திலேயே ஏசு இலந்தைக்குளம், அந்த மதுரை சைடு யாராச்சும் இருந்தா, ராமநாதபுரம் யாராச்சும் இருந்தா தெரிஞ்சிருக்கும், ஏசு இலந்தைக்குளம் சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல ஏதோ ஒரு வேலைக்காக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அங்க வந்திருக்கிறார். இந்த செய்தி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண சேதுராமன் செட்டியாருக்கு தெரிஞ்சு அவரை கூப்பிட்டு நீங்க வந்து பேசுங்கன்னு சொல்றாங்க. தலைப்பு சுவாமி விவேகானந்தரின் தத்துவங்கள். அதுக்கு முன்னாடி தேவர் பெருமகன் எது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டேஜில் பேசுனதே கிடையாது. அதுதான் அவரோட கன்னி பேச்சு. கன்னி பேச்சுன்னு சொல்லக்கூடாது, நம்ம வானதி அக்கா சொல்லியிருக்கிறாங்க. முதல் பேச்சு நம்ம தலைவர் சொல்றதை நம்ம கடைபிடிக்கணும், அப்புறம் தமிழகம் முழுவதும் கடைபிடிக்கும், அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் உலகம் கடைபிடிக்கும். முதல் பேச்சு. அந்த முதல் பேச்சையை சுவாமி விவேகானந்தரின் தத்துவங்கள் குறித்து தொடர்ச்சியாக மூன்று மணி நேரம் அனைவரும் பாராட்டும்படியாக பேசுகிறார். அப்பொழுது அவருக்கு வயது வெறும் இருபத்தி அஞ்சு. இது சாதாரண இளைஞனுக்கு, சாதாரண மனிதனுக்கு இவ்வளவு சக்தி வராது. அவர் தெய்வ திருமகனார்னு சொல்றோம்ல, அவர் தெய்வ பிறவி. அதனாலதான் இந்த அளவுக்கு பேச முடியுது. முதல் மேடை இருபத்தஞ்சு வருஷமா மேடையில யார் ஏறுறதே கிடையாது. முதல் மேடை அதுவும் தயார் செஞ்சுக்கிட்டு வந்து பேசல, யாரோ ஒருத்தர் பேசணும், அவர் வரல, திடீர்னு பேச வைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இது. திடீர்னு பேச வைக்கும் பொழுது மூணு மணி நேரம் பேசணும், அது ஒரு சப்ஜெக்ட்ல பேசணுங்கிறது சாதாரணம் கிடையாது. அவர் பேச்சாற்றல் என்பது கொஞ்ச நஞ்சம் கிடையாதுங்க. அன்னைக்கு மட்டும் மூணு மணி நேரம் பேசணும்னு நினைக்க கூடாது. இப்பதான் கந்த சஷ்டி விரதம் எல்லாம் முடிஞ்சுது. நாற்பத்தி எட்டு நாளோ இல்ல ஒரு வாரமோ எல்லாம் விரதம் இருந்திருப்போம். திருச்செந்தூர்ல கந்த சஷ்டி விழாவின் காலகட்டத்துல அங்க போயிட்டு சக்திவேல், சக்திவேல்னா யாரு? முருகபெருமான். சக்திவேல்ங்கிற தலைப்புல ஐம்பதாயிரம் பக்தர்கள் கூடியிருந்த திருச்செந்தூர் கடற்கரையில தொடர்ந்து மூன்று மணி நேரம் பேசியிருக்கிறார் பசுமன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்.
கேரளால போயிட்டு பராசக்திங்கிற தலைமையில பராசக்திங்கிற தலைப்புல தொடர்ந்து மூன்று மணி நேரம் பேசி நாத்திகத்துக்கு எதிராக கடவுள் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அவங்க என்னென்ன காரணம்லாம் சொல்லி கடவுள் இல்ல கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணாங்களோ ஆதாரப்பூர்வமா அவ்வளவு விஷயத்தையும் ஒண்ணு ஒண்ணு அடுக்கி மூணு மணி நேரம் பேசி நாத்திகமே ஒண்ணு உலகத்துல இல்லடா, எல்லாமே கடவுள் தான் ஆட்டி வைக்கிறான் ஆட்டி படைக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த மூன்று மணி நேரம் கேரளால பேசி அவங்களா வியந்து போறாங்க. இந்த நாத்திகர் வரும் பொழுது இதே ராமசாமி அவர்களும் அவங்க கும்பலும் அந்த காலகட்டத்துல என்ன செஞ்சாங்கன்னா, கடவுள் எங்க இருக்கிறார், கடவுளை காட்ட முடியுமா, யாராச்சும் கடவுளை பார்த்திருக்கீங்களா, அவருக்கு உருவம் இருக்குதா, கோயிலுக்கு போனா அது வெறும் சிலை மட்டும் தானே, இப்படிலாம் வந்துட்டு என்னமோ பெரிய அறிவுஜீவி போல ஞானிகள் போல பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏழை எளிய மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, அன்றைய காலகட்டத்தில் இருந்த படிக்காத மக்களுக்கு, எளிய மக்களுக்கு புரியும் வகையில பசும்பொன் முத்துராமலிங்க என்ன தெரியுமா சொன்னாரு? கை இருக்கு பார்க்க முடியுது இல்ல, காது இருக்கு பார்க்க முடியுது, மூக்கு இருக்கு பார்க்க முடியுது, காது இருக்கு பார்க்க முடியுது, ஒரு மனிதன் உடம்பு இருக்கு பார்க்க முடியுது, அவனுக்குள்ள உயிர் எங்க இருக்குன்னு பார்க்க முடியுமா? உயிர் இல்ல, உன்னால உயிரை வந்துட்டு பார்க்க முடியல, அவனால காட்ட முடியல அப்படிங்கிறதுக்காக உயிர் இல்லைன்னு ஆயிடுமா? சாதாரண மனுஷன், சாதாரண ஒரு உயிர், அந்த உயிரையே உன்னால பார்க்க முடியல, ஒப்பற்ற கடவுளை நீ பார்க்க முடியல, இல்ல என்னால காட்ட முடியலங்கிறதுக்காக கடவுள் இல்லைன்னு கிடையாது. கடவுள் இருக்கிறார் அப்படி சொல்லி எளிய மக்களுக்கும் புரியும் வண்ணம், பாமர மக்களுக்கும் புரியும் வண்ணம் எடுத்துரைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். மறுபடியும் சொல்றேன், ஏதோ கல்வி கற்று அந்த மாதிரி ஞானம் இல்ல, அது அவர் தெய்வ திருமகனார், அதனால தான் இந்த ஞானம் வருது. தமிழ்ல மட்டும்தான் அவ்வளவு சிறப்பா பேசுவாரா? ஆங்கிலத்திலையும் சிறப்பா பேசுவார். மு க ஸ்டாலின் மாதிரி கிடையாது, உதயநிதி மாதிரி கிடையாது, இல்ல கருணாநிதி மாதிரி கிடையாது. அவரு ஆங்கிலத்திலையும் நல்லா பேசுவார். தமிழகத்துல இல்லைங்க, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய, காசியில இருக்கக்கூடிய பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல இந்து மதங்கிற தலைப்புல தொடர்ந்து மூன்று மணி நேரம் ஆங்கிலத்தில் பேசினார். ராமசாமி ஐயங்கார்னு சொல்லி ஆங்கிலத்துல ரொம்ப புலமை பெற்ற ஒருவர், அவர் தலைமையில தான் கூட்டம் நடக்குது. அவர் சொல்றாரு, என்ன மாதிரி ஒரு சில ஆட்களால மட்டும்தான் ஆங்கிலத்துல இவ்வளவு சிறப்பா பேச முடியும்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு உங்க ஆங்கிலத்தை கேட்ட அப்புறம் என் சிந்தனை, என் எண்ணம் மாறிடுச்சு. இங்கிலீஷ்கார இந்திய நாட்டை ஆண்டா, கடந்த மூன்று மணி நேரமாக நீங்கள் இங்கிலீஷையே ஆண்டீர்கள். அஞ்சாவது வயசுல பேசினாரு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அவருக்கு வயசு வெறும் இருபத்தி எட்டு. அப்ப பர்மால கொண்டு பேச வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, இதுதான் அவர் லைவும் பார்த்தேன்.
அவ்வளவு அழகா பேசுறாரு. மறுபடியும் அதோட விடல. ஒரு கூட்டத்துக்கு என்னைக்குமே ஒரு முறை மட்டும் தான் நம்மளை கூப்பிடுறாங்கன்னா ஏதோ தெரியாம கூப்பிட்டாங்க. மறுபடியும் கூப்பிடுறாங்கன்னா கொஞ்சம் விஷயம் இருக்கு, ஏதோ கொஞ்சம் நல்லா பேசுறாங்கன்னு அர்த்தம். அடுத்த முறை நீங்க என்ன கூப்பிட்டா தான் நான் நல்லா பேசணும்னா நல்லா பேசுவேன்னு எனக்கு தெரியும். நான் ஏன்டா இனிமேல் உங்களை கூப்பிட ஒரு நினைச்சிடக்கூடாது. வந்தா மொபைல் ஆஃப் பண்ண சொல்லுவேன், பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன். அந்த பாட்டி வேற ரொம்ப ஃபீல் பண்ணுது. அதெல்லாம் அவங்க செஞ்சுதான் ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலயும் பர்மால போயிட்டு புத்தர் குறித்து, புத்த மதம் குறித்து அவ்வளவு சிறப்பா பேசுறாரு. அந்த புத்த துறவி ஒருத்தர் இருப்பார், தலைமை பீடாதிபதி இருப்பார். அவரு புத்தத்துல பார்த்தோம்னா புத்த மதத்துல பன்னெண்டு புத்த உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, போட்டு. புத்த மதத்துல பார்த்தோம்னா பன்னெண்டு கிராந்தம் இருக்கு. அந்த பன்னெண்டு கிராந்தத்தையும் படிச்சவங்க பன்னெண்டு மாலை போட்டிருப்பாங்க, மணிமாலை மாதிரி போட்டிருப்பாங்க, பன்னெண்டு மாலை போட்டிருப்பாங்க. உட்காருங்க. பெருந்தலைவர்கள்லாம் ரொம்ப இவ்வளவு போய்க்க வந்துட்டீங்க, மகிழ்ச்சி. பன்னெண்டு மணிமாலை போட்டிருப்பார். நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் புத்த மதம் குறித்து சிறப்பா பேசி முடிச்சோடனையும் அந்த புத்த மத துறவி, தலைமை துறவி இல்ல, அவரு போட்டிருந்த அந்த பன்னெண்டு மணிமாலையும் எடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு போட்டிருக்கிறார். எவ்வளவு ஞானம் இருந்திருக்கணும். சும்மா சொல்லல தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று. இதெல்லாம் காரணம். இங்க வந்திருக்கக்கூடிய பெண்மணிகள் தேவர் எப்படிப்பட்ட ஒரு தெய்வ பிறவி, எவ்வளவு நல்ல மனிதர்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பர்மாவுல யார் யாரெல்லாம் புத்த மத துறவியோ அவங்க வரும்போது அவங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் மரியாதை இருக்கும். என்ன மரியாதைன்னா, அந்த பர்மால இருக்கக்கூடிய பெண்கள் இல்ல, ஒருத்தர் இப்படி நடந்து வர்றாருன்னா இங்க எப்படி தலைவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, இங்க எப்படி நம்ம தலைவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பெண்கள் ரெண்டு சைடு உட்கார்ந்துக்கிட்டு முடி நிறைய வளர்த்திருப்பாங்க. ஸ்டாலின் மாதிரி டோப்ப முடியல, உண்மையான முடிய. அந்த முடியை அப்படியே வந்துட்டு இந்த சைடு உள்ளவங்க எல்லாம் இங்க பரப்புவாங்க, குனிஞ்சி தரையில பட வைப்பாங்களாம். அந்த சைடு உள்ளவங்களாம் அப்படியே குனிஞ்சி முடி இங்க இருக்கும். இப்ப ரெண்டு சைடு உள்ள தாய்மார்கள் அந்த முடி இப்படி போட்டு இதுல அப்படி போகும்போது அந்த முடியில முடியில நடந்து போகணுமா, தலைமுடியில. அது அந்த ஒரு கலாச்சாரப்படி புத்த மத துறவிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மரியாதை. இது அடக்குமுறை இல்ல, இது வந்துட்டு பெண்களை இழிவா கருதுறது இல்ல, அது ஒரு மரியாதை. இப்ப நம்ம ஊர்ல கையெடுத்து கும்பிடுறோம், சில பேர் கை கொடுக்கறாங்க, சில ஊர்ல கட்டி பிடிச்சுக்கிறாங்க, இப்படிலாம் இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு மரியாதை, ஒவ்வொரு ஊருக்கும் உள்ள ஒரு கலாச்சாரம். அந்த மாதிரி புத்த மத துறவிகளுக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு மரியாதை கொடுக்கப்பட்டது. ஆனால் உச்சாண்டோக் அப்படிங்கக்கூடிய அந்த புத்த மத தலைமை துறவி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கிட்ட சொல்லியிருக்கிறார், நாங்கள் இதுவரைக்கும் புத்த மதத்தை சாராத எந்த ஒரு ஆன்மீக தலைவருக்கும் செய்யாததை உங்களுக்கு செய்ய போகிறோம். நாங்க புத்த மத துறவிகளுக்கு எப்படி இந்த மரியாதை கொடுப்போமோ அந்த மரியாதை உங்களுக்கு கொடுக்க போறோம்னு சொன்னப்ப கொடுங்க கொடுங்கன்னு சந்தோஷமா ஏத்துக்கல. இல்ல அந்த மாதிரி மரியாதை எனக்கு வேண்டான்னு ரொம்ப அடக்கத்தோட மறுத்துட்டார். ஏன்னு கேட்கும் போது, எங்க நாட்டுல எங்க இந்து மத கோட்பாட்டின்படி பெண்கள் அத்தனை பேரையும் அன்னை பராசக்தியின் வடிவமாக நாங்க பார்க்கிறோம். அவங்களோட முடியில நான் நடந்து வர மாட்டேன். சும்மாலாம் கொண்டாட மாட்டோம். அதுவும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தலைவனை கொண்டாடுகிறது என்றால் அவன் ஒரு ஒப்பற்ற உலக தலைவனாக இருந்தால் மட்டும்தான் கொண்டாடும். சாதாரண யாரையோ பெரியாரு பெரியாரு இப்படிலாம் நாங்க பேசிட்டு இருக்க மாட்டோம். உண்மையான பெரியவர்களை கொண்டாடுவதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் இயல்பு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு மக்களை மதிக்கக்கூடிய, பெரிய குறிப்பா கலாச்சாரத்தையும் பெண்களையும் மதிக்கக்கூடிய ஒரு மகத்தான ஆன்மீக தலைவர் முத்துராமலிங்க தேவர். தமிழ் அவர் படிக்காத இலக்கியமே இல்லை. அவர் இந்த மாதிரி பேசும் பொழுது தமிழ் இலக்கியங்களிலிருந்து பல்வேறு பாடல்களை உதாரணம் காட்டி பேசுவாராம். நிறைய பேர் நீங்க தமிழகத்துல சொல்லிட்டு இருக்கிறான், என்னமோ இந்த திராவிட இயக்கம் மட்டும்தான் தமிழை வளர்த்துக்குன்னு சொல்றான். கவிஞர் கண்ணதாசனா இருக்கட்டும், எல்லாரும் தமிழ் இலக்கியங்களிலிருந்து பல்வேறு பாடல்களை எடுத்து எடுத்து பேசக்கூடிய ஒரு மகத்தான ஆளுமையாக இருந்திருக்கிறார். திராவிட இயக்கங்கள் தான் அந்த மாதிரி பண்ணிருக்கு, இந்த பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன், ஜெயகாந்தன் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த திராவிட இயக்கத்தார எழுதுற இலக்கியம் எல்லாம் நச்சு இலக்கியம், நீங்க ஆபாசமான அருவருக்கத்தக்க இலக்கியத்தை தான் நீங்க எழுதி வச்சிருக்கீங்க, பேரு இலக்கியம் சொல்றீங்க அப்படின்னு அவ்வளவு எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார். ஆனா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற தேசியவாதிகள் அந்த மாதிரி அநாகரிகமா ஒருபோதும் பேசுறது இல்ல. அவங்க எல்லா நல்ல கருத்துக்களையும் உயர்ந்த கருத்துக்களையும் இலக்கியங்கள் மூலமா மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. தமிழ் இலக்கியத்துல இருக்கக்கூடிய பல்வேறு செயல்கள இருந்து அப்படி எடுத்து பாடுவாராம். ஒரு முறை ஒரு இடத்துல அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது பல்வேறு பாடல்களை சொல்லி பாடிட்டு இருக்கிறார். அப்ப ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் சொல்லி ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் உண்டு. அவரு வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பார்த்து காதோட காத ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். ஒண்ணு இல்லைங்க, நீங்க வள்ளலாரை பத்தி நல்லா பேசுறீங்க, இந்த வடலூர் வள்ளலாருக்கு தைப்பூச திருவிழா இருக்குல்ல, அந்த திருவிழாவில மணிக்கணக்கா சன்மார்க்கத்தை பத்தி பேசக்கூடிய ஒரு மகத்தான ஆன்மீக தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவர் இந்த மாதிரி வள்ளலாரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஓமந்தூரார் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஒண்ணு இல்லைங்க, வடலூர் சாமிகள் இருக்காருல்ல வள்ளலார், அவர் எழுதுற பல பாடல்கள் கிடைச்சிருச்சு. முக்கியமான ஒரு ஒன்பது பாடல்கள் அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கு. அந்த ஒன்பது பாடல்களும் ஞான கருத்துக்களை உள்ளடக்கிய தமிழின் அருமை பெருமைகளை அந்த ஆழத்தை சொல்லக்கூடிய மிக சிறந்த பாடல்கள். அந்த பாடல்கள் அவர் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கு. அவர் அதை புதுசா வந்துட்டு பதிப்பிக்க மாட்டேங்கிறார். வேற யாராச்சும் அதை விலை கொடுத்து வாங்கி நாங்க பதிப்பிக்கிறோம் சொன்னா அதுக்கும் சம்மதம் தெரிவிக்க மாட்டேங்கிறார்.
இப்ப அவர் கொடுக்கல அப்படின்னா வள்ளலார் கொடுத்த அந்த ஞான பாடல்கள் எல்லாமே வெளியில தெரியாமவே போயிடும் அப்படி சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ பேச்சு வாக்குல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்கிறார், வள்ளலாரோட சொந்தக்காரரு, தயவு செய்து அந்த பாடல் நீங்க கொடுத்துருங்க, வள்ளலாரோட ஞான கருத்து, தமிழோட பெருமைகளை காலகாலத்துக்கும் வந்துட்டு பறைசாற்றக்கூடிய கருத்துக்கள்லாம் அதுல இருக்கு, ஆன்மீக கருத்துக்கள் இருக்கின்றன, நீங்க கொடுத்துருங்க, நாங்க பதிப்பிச்சுக்கிறோம். ஒருவேளை நீங்க கொடுக்கலன்னா எங்களால பதிப்பிக்க முடியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, ஏன்னா ஒன்பது பாடலும் எனக்கு தெரியும் சொல்லி அப்படியே மனப்பாடமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாராம். அவரே வியந்து போய் இவ்வளவு பெரிய பாடல்களும் ஒன்பது பாடல்களையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டல, அப்படியே டக்குன்னு சொல்றாருன்னு சொல்லி என்னை மன்னிச்சுக்குங்க, நான் இத்தனை நாளா கொடுக்காம இருந்தது தப்பு அப்படி சொல்லி அந்த சுவடியை கொடுத்துட்டு போயிருக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும் அன்னைக்கு இவ்வளவு இந்த ஒன்பது பாடல்களையும் வெளியில சொல்லாம போயிருந்தா வடலூர் ராமலிங்க சாமிகளுடைய ராமலிங்க அடிகளாருடைய அந்த பாடல்கள் தமிழ் சமுதாயத்திற்கு கிடைக்காம போயிருக்கும். அது இந்த தெய்வீக கருத்துக்களையும் தமிழோட பெருமைகளையும் நாம அறியாம இருக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கும். தமிழ் குறித்து சொல்லும்போது இவர் சொல்கிறார், தெய்வத்தையும் தமிழையும் பிரிக்கவே முடியாது, ரெண்டும் ஒன்றை விட்டு ஒன்று ஒரு நாளும் பிரியாது. தமிழும் தெய்வமும் ஒண்ணுங்கிறான். ஆனா இன்னைக்கு தமிழ் தமிழ்ல பேசக்கூடிய இந்த திமுக உள்ளிட்ட ஆட்களா இருக்கட்டும், ஈவன் இந்த நாம் தமிழரா இருக்கட்டும், அவங்க என்னமோ நாத்திக கருத்துக்களை மட்டுமே பேசிட்டு போயிட்டு இருக்கிறான். ஆன்மீக கருத்துக்கள் இல்லைன்னா தமிழ் இல்லவே இல்லைங்கிறத பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்கிறான். தெய்வத்தையும் தமிழையும் பிரிக்கவே முடியாது சொல்லிட்டான். அதனாலதான் உண்மையான தமிழ் அறிஞர்கள் சொல்றாங்க, பக்தி இலக்கியங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா தமிழ் இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காது அப்படி சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி தேசிய தலைவர்கள் தான் பாரதியார்ல ஆரம்பிச்சு கண்ணதாசன் வரைக்கும் முத்துராமலிங்க தேவர் உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் தான் தமிழரோட பெருமைகளை தமிழோட பெருமைகளை பதிவு பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. தெய்வ திருமகனார்னா சும்மா இல்லைங்க. ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்கிறாரு, முப்பதாயிரம் பேர் பேசிட்டு இருக்காங்க, கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு கூட்டத்துல ஒரு சலசலப்பு. இதெல்லாம் புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சீமான் போல நான் கதை பேசல, ஆதாரம் இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எந்த ஒரு தொண்டனும் எதையும் பேச மாட்டான். பேசிட்டு இருக்கும்போது கூட்டத்துல ஒரு சலசலப்பு, என்னன்னு பார்த்தா பாம்பு பாம்புன்றாங்களாம். இவர் உடனே ஸ்டேஜ்ல இருந்துகிட்டு சொல்றாரு, பாம்பை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம், இந்த அடியரின் பேச்சை கேட்பதற்காக அந்த ஆதிசேஷனே வந்திருக்கிறான், நீங்க கொஞ்சம் வழி மட்டும் விடுங்கன்னு சொன்னதும் கூட்டத்துல இடையில ஒரு அஞ்சடி மட்டும் இடம் விட்டுட்டு இப்படியே போற மாதிரி ரெண்டு சைடும், இப்ப எல்லாம் கூட்டம் ஒன்னா உட்காந்துருக்கீங்க, பாம்புன்னு சொன்ன உடனே அப்படியே பிரிஞ்சு இடையில அஞ்சடி விட்டுட்டு எல்லாம் ரெண்டு சைடு திரும்பும் போது அவர் பேச்சுல சொன்னார், ஆதிசேடன் என் பேச்சை கேட்க வந்திருக்கிறான், கொஞ்ச நேரம் வந்து கேட்டுட்டு போயிடுவான்னு சொன்னதை கேட்டு கூட்டம் ரெண்டா பிரியுது. பாம்பு உள்ள வந்து இவர் எங்க பேசிட்டு இருக்கிறாரோ அதுக்கு முன்னாடி நின்று அப்படியே கொஞ்ச நேரம் தலையை தூக்கி அந்த பேச்சை கேட்டுட்டு யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாம மறைஞ்சு போயிருக்கிறது. இதெல்லாம் வரலாறு, புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு இருக்கக்கூடிய வரலாறு. அதனாலதான் அவரை தெய்வீக திருமண தெய்வ திருமகனார்னு சொல்றோம். சும்மா சொல்லல. பெயர் காரணம் என்பது உண்மையான காரணத்தின் அடிப்படையில் வந்திருக்கிறது.
சும்மா.